உத்தியோகபூர்வமாக ஜனாதிபதியாக அறிவிக்கப்பட்டார் அனுர. இலங்கையின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரமுடைய புதிய ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க உத்தியோகபூர்வமாக தேர்தல் ஆணைக்குழுவினால் அறிவிக்கப்பட்டிருக்கின்றார். நடந்து முடிந்த ஜனாதிபதி தேர்தலின் முதல் சுற்று முடிவுகளின்படி அனுரகுமார திசாநாயக்க முன்னிலையில் இருந்தாலும் ஜனாதிபதி தேர்தலை வெற்றி கொள்வதற்கு போதுமான சதவீதம் கிடைக்கப்பெறவில்லை. எனவே இரண்டாம் மற்றும் மூன்றாம் விருப்பு வாக்குகள் எண்ணப்பட்டன. இதன் அடிப்படையில் ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவை விட வாக்குகள் அதிகமாக பெற்று அனுரகுமார திசாநாயக்க வெற்றி பெற்றிருக்கின்றார். அவர் பெற்ற மொத்த வாக்குகளின் எண்ணிக்கை அவர் பெற்ற மொத்த வாக்குகளின் எண்ணிக்கை ஐம்பத்தி ஆறு லட்சத்து முப்பத்தி நான்காயிரத்து தொள்ளாயிரத்து பதினைந்து ஆகும். நாற்பத்தி இரண்டு புள்ளி முப்பத்தி ஒரு சதவீதமாக அவரது வாக்குகள் பதிவாகியுள்ளன. இதேவேளை ஐக்கிய மக்கள் சக்தியின் சார்பில் போட்டியிட்ட சஜித் பிரேமதாச நாற்பத்தி மூன்று லட்சத்து அறுபத்தி மூவாயிரத்து முப்பத்தைந்து வாக்குகளை பெற்றுக் கொண்டுள்ளார். முப்பத்தி இரண்டு புள்ளி ஏழு ஆறு சதவீதமாக அவரது வாக்குகள் பதிவாகியுள்ளன. இம்முறை நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலின் வாக்கு எண்ணிக்கை அடிப்படையில் எந்த ஒரு வேட்பாளரும் வெற்றி பெறுவதற்கு தேவையான ஐம்பது வீதத்தை தாண்டி இருக்கவில்லை. எனினும் இரண்டாவது மூன்றாவது வாக்குகளின் எண்ணிக்கை அடிப்படையில் கூடுதல் வாக்குகளை பெற்ற வேட்பாளர் என்ற வகையில் அனுரகுமார வெற்றி பெற்ற வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கின்றனர். அதன் அடிப்படையில் இலங்கையின் ஒன்பதாவது ஜனாதிபதியாக அவர் தெரிவு செய்யப்பட்டுள்ள நிலையில் நாளை அவரது பதவியேற்பு வைபவம் நடைபெறும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது.
இலங்கையின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட அனுரகுமார திசாநாயக்கவுக்கு எமது Ceylon Voice மீடியா குழுமம் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.